கும்பராசிக்காரர்கள்னாலே மனதில் குதூகலம் தான். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். நண்பர்களே, 2026 கும்பராசிக்காரர்களுக்கு 2025 4லாம் நினச்சி பார்க்க முடியல சார். ஏழரை சனின்னு வந்தான் சார், 12ஆம் இடத்துல உட்காந்துருந்தான். அப்புறம் ஜென்ம சனினாங்க, இப்போ பாத சனிங்கிறாங்க. இந்த ஆள் எப்போ நீ வீட்டுக்கு போவ அப்படிங்கிற மாதிரி போகவே மாட்டேங்கிறா சார். இங்கேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், உங்களுடைய ராசிநாதன் 1000 தான் இருந்தாலும் இவர் வந்து சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். நீங்களும் அவரை கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. அவர் 2ஆம் இடத்துல இருந்தார், அவர் கொஞ்சம் வக்கரமாயிட்டார், அதனால் கொஞ்சம் உக்கரமாகி உங்களுக்கு பணம் இல்லாமல் போச்சு, அவ்வளோதானே தவிர நவம்பர் 28ஓட வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறாருங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து 2026 வரைக்கும் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறப்பாக செயல்பட்டு பணத்தை தருவார். ஏன்னா ஏழரை சனி எப்படிங்க பணத்தை தரும்? ஏழரை சனி பணத்தை தராது. ஆனால் ஏழரை சனி பணத்தை கெடுக்கும் இல்லையா? இவ்வளவு நாள் 2ஆம் இடத்துல இருந்து உயிரை வாங்கிட்டு இருந்தவர் தான் அவர். அவர் இனிமேல் நல்லாயிட்டார், நார்மல் ஆயிட்டார். அது போதும், சந்தோஷம் சார். உடம்புக்கு ஒன்று நல்லது உள்ளே போகணும், அல்லது என்ன ஆகணும், கெட்டது வெளியே வரணும். ரெண்டுமே உடம்புக்கு நல்லது தான். நமக்கு பணம் வரணும், அல்லது பணம் வீணாக போகிறதெல்லாம் நின்று போகணும். ரெண்டில் எது நடந்தாலும் நல்லது தானே சார். அப்போது 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி பணம் வருவதற்கான வழிகளை தருகிறது. ஓஹோ, நம்ம இவ்வளோ செலவு பண்ணுறோம், நம்ம இதை மிச்சம் பண்ணால் இவ்வளோ மிச்சமாகும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வரும். அப்போது 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு சென்று விட்டார், உச்சம் பெறுகிறார். இது என்ன ஒரு சூப்பர்னா, கும்பராசிக்காரர்களோ விருச்சிகராசிக்காரர்களோ குரு அப்படியே பாக்கெட்லேயே போட்டு சுற்றுறார்கள் இவங்கெல்லாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த குரு வந்து யார் அப்படின்னா, இவர்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. 2 கூடியவனாக இருக்கால, தனத்தை தரக்கூடியவர். விருச்சிகத்துக்கு 2 கூடிய தனுசு, கும்பத்துக்கு 2 கூடிய மீனம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த குரு பகவான் பணத்தை தரக்கூடிய கடவுளாக இருக்கிறார். அவர் உச்சம் பெறும் பொழுது கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன கடன் வாங்கினீங்களோ அதெல்லாம் அடைஞ்சிரும். கடனே இல்லாத ஒரு பெருநிலைக்கு நீங்கள் செல்லுகிறீர்கள். கடன் இல்லை வாழ்க்கையில் நண்பர்களே என்று நான் என் வாழ்வில் நடந்ததை சொல்கிறேன். இப்போ போன வாரம் தான் நான் இப்போ தான் கடனெல்லாம் அடைச்ச போது மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி வந்தது பாருங்கள். அது அப்படி ஒரு நிம்மதி. அன்னைக்கு ராத்திரி நான் நிம்மதியாக தூங்குறேன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலேயே சொந்த வீடு வாங்குற அன்னைக்கெல்லாம் நிம்மதியாக தூங்க முடியாது. அது ஹவுசிங் லோனில் தானே இருக்குது, அடுத்த மாதம் டியூ கட்டணுமே, டியூ எல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு தூங்குறீங்க தெரியுமா, அதுதான் நிம்மதியான தூக்கம். பர்சனல் லோனே இனிமேல் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம மனசே நம்மளை பாராட்டும். அப்பாடா, இனிமேல் இந்த ஃபோனை தூக்கி தைரியமாக அப்படி வைக்கலாம். எங்கே வைக்கிறோம்? சோபா மேலே வைக்கலாம். ஏன் நம்ம ஃபோன் பண்ண போகிறான்? நம்ம நல்லவங்க, நமக்கு யார் ஃபோன் பண்ண போகிறா? மிஞ்சி போனால் இந்த கஸ்டமர் கேர்காரன் ஃபோன் பண்ணுவான், இனிமேல் அவன் பண்ண மாட்டான். அப்போ இந்த 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுது? கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கடன் தொல்லையிலிருந்து விடுதலை.